අනිවාර්යෙන් පළාත් පාලන මැතිවරණය තිබ්බනම් අපි අනිවාර්යෙන් ජයග්‍රහණය කරලා අපි නගර සභාවක් නිර්මාණය කරනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்தி இருந்தால் நிச்சயம் நாம் வென்று நகர சபைகளை உருவாக்கி இருப்போம்.
වර්තමාන ජනාධිපතිතුමාට තමයි හරිම වාර්තාව එන්නේ.
தற்போதைய ஜனாதிபதிக்கே சரியான அறிக்கைகள் கிடைக்கின்றன.
දැන් එතුමා අතේ තියෙනවා කවුද මේ සැරේ ජනාධිපතිවරණයක් තිබ්බොත් දිනන්නේ කියලා.
ஜனாதிபதி தேர்தலை நடத்தினால் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது அவருடைய கைகளில் உள்ளது.
එතුමා දන්නවා පාර්ලිමේන්තු මැතිවරණයක් තිබ්බොත් කවුද ආණ්ඩු කරන්නේ කියලා.
பாராளுமன்ற தேர்தலை நடத்தினால் யார் அரசாங்கத்தை பொறுப்பேற்பார்கள் என்பது அவருக்கு தெரியும்.
ඒ වගේම තමයි ගිය සැරේ නගර සභා මැතිවරණයේදී එතුමා දැනගෙන හිටියා නගර සභාව තිබ්බොත් අපි දිනනවා.
அதனாலேயே கடந்த முறை நகரசபை தேர்தல் நடைபெறவுள்ள சந்தர்ப்பத்தில் நாம் வெற்றி பெறுவோம் என அறிந்து தேர்தலை பிற்போட்டார்.
අපේ ජයග්‍රහණය වළක්වන්න තමයි එතුමා නගර සභා මැතිවරණය තිබ්බේ නැත්තේ.
நமது வெற்றியை தடுப்பதற்காகவே நகரசபை தேர்தலை நடத்தவில்லை.
දැන් පැහැදිලිවම එයා දන්නවා මේ සැරේ අපි දිනනවා කියලා.
இந்த முறை நாம் வெல்வோம் என இப்போதும் அவருக்கு நன்றாக தெரியும்.
ඒ නිසා තමයි මේ නගර සභාව කල් දැම්මේ.
அதனாலேயே புதிய விளையாட்டை விளையாடுகின்றார். உங்களுக்கு ஏதாவது நினைவில் இருக்கின்றதா?
ඒ නිසා තමයි මේ අලුත් අලුත් සෙල්ලම් කරන්නේ. ඉස්සර මතකද රනිල් වික්‍රමසිංහ කවදාවත් ඇඟිල්ල දික් කළා මහින්ද රාජපක්ෂට හරි කිසිම ජනාධිපති කෙනෙක්ට රනිල් වික්‍රමසිංහ විපක්ෂ නායක වෙලා ඉන්නකොට කවදාවත් අභියෝග කරලා කියලා දැකලා තියෙනවද?
எதிர்க்கட்சியில் தற்போதைய ஜனாதிபதி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எப்போதாவது மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக விரல் நீட்டி கதைத்ததுண்டா? இல்லை. ஆனால் பாருங்கள், இப்போது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு எதிராக பேசுகின்றார்.
නෑ.
அதுவே எதிர்க்கட்சியின் கடமையாகும்.
හැබැයි දැන් සජිත් ප්‍රේමදාසව වදයක් වෙලා තියෙන ආණ්ඩුවට. එයා අභියෝග කරනවා. ඒක තමයි විපක්ෂ කාර්යභාරය.